வாங்க சாய் வாங்க சாய். புராணங்கள் பிறந்த கதை. உமையொரு பாங்கரான மகாதேவரையும் அவருடைய மைந்தரான திருமுருகனையும் சத்தியவதியின் குமாரனான குருதேவர் வியாசரையும் சூத புராணிகர் தியானித்துவிட்டு நல்வாக்கு கூறலானார். சௌனகர் முதலான முனிவர்களே, மகாத்மாக்களே, தவ வலிமையால் பால குவியல்களை நலியச் செய்தவர்களே, பாவ குவியல்களை நலியச் செய்தவர்களே, நலம் பயக்கும் சுவையான இந்த நற்கதையை கேளுங்கள். கலிகாலத்தில் விளையும் பாவங்களை நீக்க வல்ல கந்த பெருமானின் ஒப்புவகையில்லா மாபெரும் புகழை கேளுங்கள். அந்தணோத்தமர்களே, ஆதி கல்பத்தில் வரிசை கிரமமாக வந்த துலாபர யுகத்தில் பிரஜைகள் அனைவரின் அறிவும் ஆற்றலும் குன்றின. வேதாகமங்களும் அவற்றின் பொருள் விளக்கங்களும் மற்ற எல்லா வித்தைகளும் முறையாக வெளிப்படவில்லை. அச்சமயத்தில் ஒரு சிலர் மதிமயங்கி இந்த உலகிற்கு மூல காரணம் உண்ணும் அன்னமே என்றும், வேறு சிலர் மனம்தான் காரணம் என்றும், சிலர் விஞ்ஞானம்தான் காரணம் என்றும், சிலர் ஆனந்தம்தான் காரணம் என்றும் சொல்லிக் கொண்டார்கள். மற்றும் சிலர் உலகிற்கு மூல காரணம் கதிரவன் என்றும், சிலர் காற்று என்றும், சிலர் நெருப்பு என்றும், சிலர் நான்முக பிரம்மன் என்றும், சிலர் திருமகன் நாயகனான திருமால் என்றும், மாயை என்றும், சிலர் புருஷன் என்றும், சிலர் தான தர்மம் என்றும் வாதாடினார்கள். பௌத்தன், சாருவாகன், வாகுலன் முதலான மதபோதகர்கள் ஒவ்வொன்றை காரணம் காட்டி வாதாடினார்கள். மாதவர்களே, சுருக்கமாக சொல்லப்போனால் பரம்பொருளான பரமசிவனை தவிர மற்ற அனைத்தையும் அவர்கள் காரணம் காட்டி கூறி வந்தார்கள். அதனால் தேவர்கள் அனைவரும் அவரவர்களுக்குரிய அதிகாரங்கள், கடமைகள் எவை என்பே விளங்காமல் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. அறிவை மயக்கும் காலத்தின் ஆற்றலிலே ஏற்பட்ட இந்த விளைவை கண்ணுற்ற மகாவிஷ்ணு போன்ற தேவர்கள் அந்தணர்கள் அனைவரும் ஒன்று கூடினார்கள். கைலாசநாதரும் மகாதேவரும் எல்லாம் அறிந்தவரும் அனைவருக்கும் இறைவனும் பிறப்பு இறப்பு என்னும் இரண்டு நோய்களுக்கும் மருந்து போன்றவரும் பரம்பொருளும் சிவா என்னும் திருநாமத்தோடு கூடிய தம் பத்தினியோடு உன்னத சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவருமான பரமேஸ்வரரை அவர்கள் அனைவரும் நாடிச் சென்று அவரை வணங்கி துதித்தார்கள். பிறகு தங்களுக்கு ஏற்பட்ட குழப்பத்தை அவரிடம் எடுத்து கூறலானார்கள். தேவர்களை காக்கும் மகாதேவனே, சர்வேஸ்வரனே, அந்தணர் முதலான சகலும் காலவசத்தால் மதிமயக்கம் அடைந்து வேதாகமங்களை பாராயணம் செய்யாமல் இருக்கிறார்கள். அவ்வேதங்களோ முடிவில்லாதவனாக இருக்கின்றன. அவர்கள் மதிமயக்கத்தினால் மற்ற சாஸ்திர வித்தைகளையும் படிப்பதில் நாட்டம் இல்லாதவராக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் முழு மூடர்களாகி இந்த உலகத்திற்கு மூல காரணம் தாங்கள்தான் என்று கருதுகிறார்கள். இந்த உலகத்திற்கு மூல காரணம் தாங்கள்தான் என்பதை உணராமல் தங்களை தவிர மற்றவர்களே காரணம் என்று கூறி வருகிறார்கள். சிலர் நான்முகனையும், சிலர் திருமாலையும், சிலர் தேவேந்திரனையும், சிலர் சூரியனையும், சிலர் வாயுதேவனையும் உலகிற்கு மூல காரணம் என்று கருதுகிறார்கள்.
இந்த உலகிற்கு மூல காரணம் முழு முதற் பொருளும் பரபிரம்மமுமான தாங்கள்தான் என்பது அவர்கள் அறிவுக்கு எட்டவில்லை. அதனால் அவரவரின் அதிகாரங்கள் அனைவரும் நெறிகட்டும் தடுமாறியும் தர்ம வழி தெரியாமலும் ஆசிரியர் மாணவன் என்ற முறை இல்லாமலும் இருக்கின்றன. பேராசையும் அறியாமையும் சூழ்ந்து நிற்கின்றன. வேதம் ஓதுதல், வேள்வியில் ஓமம் செய்தல் என்பன எதுவும் இல்லாமல் இருக்கின்றன. மகாதேவனே, இந்த உலகம் தோன்றிய நாளிலிருந்து யாகங்களில் கொடுத்து வரும் அவிர்பாகத்தை மட்டுமே உணவாக உட்கொண்டு வரும் நாங்கள் இப்போது ஆகாரம் எதுவும் இல்லாமல் தளர்ந்து தத்தளித்து கொண்டிருக்கிறோம். இந்த நிராதரவான நிலையில் உங்களை தவிர எங்களுக்கு வேறு என்ன கதி உண்டு என்கிறார்கள். பிறகு விஷ்ணு முதலான சகல தேவர்களும் பெரும் வணக்கத்தோடு தேவாதி தேவனான மகாதேவனை நோக்கி, உமாகர்த்தரே, உலகத்திற்கு நலம் பயப்பது எது என்று வினவினார்கள். பரமேஸ்வரன் அவர்களை நோக்கி கம்பீரமாக கூறலானார். திருமாலே, நான்முகனே, நீங்கள் இருவரும் ஒவ்வொரு துலாபார யுகத்திலும் பூலோகத்தில் வியாசராகவும் மனுவாகவும் அவதாரம் கொடுத்து வேதம் சாஸ்திரம் என்பது எல்லையற்றதாக இருப்பதாக அவற்றில் சாரங்களை உலகத்தினருக்கு சுருக்கமாக எடுத்து கூறி வாருங்கள். கர்மாக்களையும் பிரம்மத்தையும் நன்றாக அறிவிக்கக்கூடிய சூத்திரங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் இருவரும் மற்ற முனிவர்களோடு சேர்ந்து நூற்களை இயற்ற வாருங்கள். இங்கு கூடியுள்ள மற்ற தேவர்களும் தபஸ்விகளும் அறிவிலிகளான உலக மக்கள் உய்ந்துணரும் வண்ணம் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் என்னுடைய ஆக்ஞையின் பேரில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் எடுத்து கூறுங்கள் என்று சிவபெருமான் உணர்த்தினார். அதன் பிறகு மகாதேவனின் ஆணைப்படி திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் அந்தணர்களும் வியாசர் முதலான பெயர்களோடு பூவுலகில் பிறவி எடுத்தார்கள். தாங்கள் பிறவி எடுத்ததின் பயனை நிறைவேற்றும் பொருட்டு அவர்கள் வேதங்களில் புராணங்கள் தரும் சாஸ்திரங்களை முதலானவற்றில் சாரங்களை பூலோக வாசிகள் உணரும்படி சுருங்க சொல்லி விளங்க வைத்தார்கள். மாமுனிவர்களே, மகேஸ்வரனின் கட்டளை பெரிதன்றோ? கிராமமாக வந்த இந்த துலாபார யுகத்தில் பகவான் நாராயணனே சத்தியவதியின் மகனாக அவதரித்து கிருஷ்ண துவைபாயனர் என்றும் வியாசர் என்றும் பெயர் பெற்று ஆதி மகானாக திகழ்ந்தார். அந்த வியாச மாமுனிவர் பலவகையாக இருந்த வேதங்களை நான்காக வகைப்படுத்தி பிரித்தார். பைலர் முதலான முனிவர்களிடம் அந்நான்கு வேதங்களையும் வெவ்வேறாக அவர் பிரித்து கொடுத்தார். பைலரிடம் ரிக்வேதத்தையும், ஜெய்மினி முனிவரிடம் சாம வேதத்தையும், வைசம்பாயன முனிவரிடம் யஜுர்வேதத்தையும், சுமந்து முனிவரிடம் அதர்வண வேதத்தையும் வியாச முனிவர் பிரித்து கொடுத்தார். பிறகு அவர் பிரம்மா புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், பாகவத பவிஷ்ய புராணம், நாரத புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்னி புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், லிங்க புராணம், வராக புராணம், ஸ்கந்த புராணம், வாமன புராணம், மத்ஸ்ய புராணம், கூர்ம புராணம், கருட புராணம், பிரம்மாண்ட புராணம் என்னும் 18 புராணங்களையும் இயற்றினார். அப்புராணங்கள் அனைத்தையும் என் குருவான வியாசர் தயையோடு எனக்கு உபதேசித்து அருளினார். இப்18 புராணங்களை காதால் கேட்பதும் படிப்பதுமே பெரும் புண்ணியமாகும். அந்தணோத்தமர்களே, அப்18 புராணங்களில் சிவபுராணம், பவிஷ்யத் புராணம், மார்க்கண்டேயம், லிங்கம், வராகம், ஸ்கந்தம், மத்ஸ்யம், கூர்மம், வாமனம், பிரம்மாண்டம் எனப்படும் 10 புராணங்கள் ஒவ்வொன்றிலும் 3 லட்சம் ஸ்லோகங்களை அடங்கியுள்ளன. இவை சர்வேஸ்வரனின் அருமைகளையே பெரும்பாலும் விளக்கி காட்டுகின்றன. தவிர மற்ற கடவுளர்களுக்கு இல்லாத சிவபெருமானின் மூர்த்தி சிறப்பையும் மற்றவர்களுக்கு அமைந்திராத சிவன் என்னும் பெயரையும் பற்றி இப்புராணங்கள் வலியுறுத்தி கூறுகின்றன. இதுபோலவே விஷ்ணு புராணமும் பாகவதமும் நாரத புராணமும் கருட புராணமும் திருமாலின் அருமை பெருமைகளை பற்றி விளக்கி காட்டுகின்றன. பிரம்மதேவனை பற்றி பிரம்ம புராணமும் பத்ம புராணமும் கூறுகின்றன. அக்னி புராணமோ அக்னியின் பெருமையை பற்றி கூறி விளக்குகிறது. பிரம்மகைவர்த்தியின் புராணம் சூரிய பகவானின் சிறப்புகளை கூறுகிறது. திருமால் பெருமையை பற்றி கூறும் புராணங்களில் அம்மாளவனையும் மகாதேவனையும் சரி சமமானவர்களாகவும் பிரம்மாதி தேவர்களை விட திருமாலையே ஜகத்திற்கு நாதனாக காட்டியும் கூறப்படுகிறது. பிரம்ம புராணத்திலோ ஹரி, அரன், அயன் என்றும் மும்மூர்த்திகளையே சரிசமமானவர்களாகவும் மற்ற தேவர்களை விட பிரம்மாவையே ஜகத்திற்கும் பதியாக உயர்த்தியும் கூறப்பட்டிருக்கிறது. சூரிய மூர்த்தியை காலை பொழுதில் பிரம்ம சொரூபமாகவும் நடுப்பகலில் விஷ்ணு சொரூபமாகவும் மாலை வேளைகளில் சிவ சொரூபமாகவும் கூறப்பட்டுள்ளன. வைஸ்வானரனான அக்னியையும் சூரியனையும் மும்மூர்த்திகளின் சொரூபமான அக்னி புராணமும் பிரம்மைவர்த்த புராணமும் கூறுகின்றன. அக்னியும் சூரியனும் சர்வேஸ்வரனான சிவபெருமானின் இரண்டு சரீரங்கள் என்றும் கூறியிருக்கின்றன. இப்புராணங்களில் 4 லட்சம் ஸ்லோகங்கள் அடங்கியிருக்கின்றன. உலகத்திலேயே மிகச் சிறந்தவர் மகாபுருஷர், பதி, பாவத்திற்கு விமோச்சனம் அளிப்பவர், அறியாமையை அகற்றுபவர், பாவ பிரம்மம், பரந்தாமன், பரஞ்சோதி, கலக்கமற்றவர், தேவர், தேவர்களிலே மங்களம் கொடுப்பதில் சிறந்தவர், தூய்மைப்படுத்தும் கங்கை போன்ற நதிகளை விட அதிக தூய்மை அளிப்பவர், அழகே உருவானவர், அம்பாளுடன் சேர்ந்திருப்பவர், சர்வமங்கள உருவினர், ஆதியந்த மற்றவர் என்றெல்லாம் வேதாந்த சாஸ்திரங்கள் கூறுவதைப் போலவே புராணங்களும் அந்த முக்கண் பெருமானை ஸ்வத்திரன், ஒரே பொருளானவர், இரண்டற்றவர் என்று எடுத்துரைக்கின்றன. இப்18 புராணங்களுக்குள் 13வது புராணமான ஸ்கந்த புராணத்தையே இப்போது தான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். இந்த ஸ்கந்த புராணமானது 6 சம்ஹிதைகளோடும் லட்சம் ஸ்லோகங்களோடும் கூடியது. ஸ்கந்த புராணம் அடுத்த வீடியோவில் தொடரும்.